வணக்கம் நண்பர்களே. சந்திரன் சந்திர பகவானும் ராகு பகவானும் இணைந்தா அது என்ன மாதிரியான கிரக பலன்களை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்? மனோகாரகன் சந்திரனும் யோகக்காரகன் போகக்காரகன் ராகுவும் சேர்ந்து இணைந்து ஒரே ராசியில ஒரே கட்டத்துல இருந்தா அது என்ன மாதிரியான பலன்களை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படின்றத பத்தி இன்னைக்கு வீடியோட டீட்டெயில்டாக பார்க்கலாம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்குண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியதுதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இப்ப மாதுர்காரகன் மனோகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானும் யோகக்காரகன் போகக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய மாய கிரகமான ராகு பகவானும் இணைந்த சேர்ந்து இருந்தா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? இணைந்து அப்படின்னா ஒரே ராசி ஒரே கட்டத்துல இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து இருக்கிறது தான் இணைவு, கிரக இணைவு. நீங்க எந்த ராசி எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். உங்க ஜாதக கட்டத்துல பன்னெண்டு கட்டத்துல ஏதாவது ஒரு இடத்துல சந்திர பகவானும் ராகு பகவானும் இணைந்திருந்தா அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா எந்த விஷயமுமே சின்னதா யோசிக்க மாட்டாரு, பெரிய அளவுல, அதாவது பிரம்மாண்டமா தான் யோசிப்பார். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சின்னதா யோசிக்கவே தெரியாது, பிரம்மாண்டமா தான் யோசிப்பாரு, பிரம்மாண்டமா தான் செய்யணும்னு நினைப்பாரு, பிரம்மாண்டமா தான் செய்வார். ஏன்னா சந்திரன்னா மனம், மனசு, ராகுனா பிரம்மாண்டம், பெரிதா பெரிதாய் காமிக்கக்கூடிய கிரகம். அதனால அந்த மனது எதையுமே பிரம்மாண்டமாக தான் பெருசாக தான் யோசிக்கும், சின்னதாக யோசிக்கவே அது தெரியாது அந்த ஜாதகருக்கு. அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு கற்பனை மிக அதிகமாக இருக்கும். அதாவது மூளை பார்த்தீங்கன்னா ஜெட்டு வேகத்தில் வேலை செய்யும், அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஃபோர் ஜி ஃபைவ் ஜின்னு மொபைல் நெட்ஒர்க் சொல்கிறோம் இல்லையா, இப்போ ஃபைவ் ஜினா ஃபாஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த அளவுக்கு மனசு அவங்களுக்கு மனசும் மூளையும் வேகமாக செயல்படும். கற்பனை அதிகம் இருக்கும், மனக்கோட்டை அதிகம் கட்டுவாங்க. அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு பொறாமை எண்ணங்கள் இருக்கும், போட்டி போடுவாங்க, பொறாமைப்படுவாங்க. அதே மாதிரி அந்த கிரிமினல் மைண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, மூளை பல விதத்தில் யோசிக்கும். அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வழி ரெண்டு வழியில யோசிக்கும், ஆனால் இவங்களுக்கு நாற்பது வழியில மூளை வேலை செய்யும். எல்லா வழியும், அது நல்ல வழியாக இருந்தாலும் சரி குறுக்கு வழியாக இருந்தாலும் சரி, அனைத்து வழியிலையும் மூளை வேலை செய்யும். எப்படியாவது டெவலப் ஆகிடணும், எப்படியாவது செட்டில் ஆகிடணும், சீக்கிரமே பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற எண்ணம்லாம் அந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த சந்திரன் ராகு இருந்தால் அந்த ஜாதகருக்கு கனவு தொல்லை இருக்கும். அதாவது வித்தியாசமான கனவுகள் வரும், கனவு தொல்லை அந்த ஜாதகருக்கு இருக்கும்னே சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த சந்திரன் ராகு இணைவு இந்த குரு பார்வை குரு சேர்க்கையெல்லாம் இருந்தால் ரொம்ப நல்லது. மாறா குரு பார்வை குரு சேர்க்கையெல்லாம் இல்லைன்னா அது மன ரீதியான சில பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சந்திரன் வந்து மனசுக்கு அதிபதி, சர்ப்ப கிரகம் ராகு. அந்த ராகு சர்ப்ப கிரகத்தோட சந்திரன் இணையும் போது மனதை பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த ஜாதகருக்கு வரும். அந்த ஜாதகருக்கு பொறுமையான இருக்காது, அவசரப்படுவார். அதே மாதிரி எளிதில் காதல் வயப்பட்டுருவார், சீக்கிரமே லவ் பண்ணிடுவார். அதே மாதிரி அந்த சந்திரன் ராகு சேர்க்கை இருந்தால் அந்த ஜாதகருக்கு உடல் ரீதியாக தொந்தரவு ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி சளி பிடிக்கிறது, ஃபீவர் ஜுரம் அடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஜாதக ரீதியாக. அதே மாதிரி மனக்கோட்டை கட்டுவாங்க. இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிடணும், நம்ம அப்படி ஆயிடணும் அப்படின்ற மாதிரி அந்த மனக்கோட்டை ஆசை, எல்லாருக்கும் ஆசை இருக்கும். இந்த சந்திரனாக இருந்தா பேராசை இருக்கும்னு சொல்லலாம். இது மனசு சம்பந்தப்படக்கூடிய அனைத்து விஷயத்திலையும் பிரம்மாண்டத்தையும் ஆசையும் அந்த ஜாதகருக்கு இந்த சந்திரன் ராகு சேர்க்கை கொடுத்துரும். அது இந்த ஜாதகரை நிம்மதியாக தூங்க விடாது. எந்த நேரமும் ஒரு யோசனையிலே இருப்பார் அந்த ஜாதகர், ஏதாவது பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த சந்திரன் ராகு சேர்க்கைங்கிறது ஒரு நல்ல சேர்க்கைன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த சந்திரன் ராகு சேர்க்கையை குரு பார்வையோ அல்லது குரு இணைவோ இருந்தா பாதிப்புகள் குறையும். மாறா சுபகிரகங்கள் பார்வை இல்லைன்னா சில சிரமங்களையும் கஷ்டங்களையும் குறிப்பா அந்த சந்திர திசையிலையும் ராகு திசையிலையும் அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள், நீங்க எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிடுவோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.